மானூர் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். இப்போவும் கிராமமாக இருக்கிற ஒரு பகுதி. நிறைய வயல்கள் இப்போவும் இருக்குது. இந்த வயல்கள் சூழ்ந்த இந்த அழகிய கிராமத்தில் ஒரு சின்ன பெரிய ஏரி கூட இருக்கிற இந்த கிராமத்தில் பழைய கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவில் பல வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நெல்லையப்பர் கோவில், அதாவது காந்திமதி நெல்லையப்பர் திருக்கோவில், திருநெல்வேலி கோவிலுக்கு சொந்தமான ஒரு மண்டபமாக இருந்தது. அந்த ஒரு வருடத்தில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சிறப்பான நாட்களில் இந்த கோவிலுக்கு வந்து சில திருவிழாக்கள் நடக்கும். அப்போ வந்து நடராஜரை வந்து இங்கே வைப்பாங்க. அதற்காக மட்டுமே பயன்பட்ட ஒரு மண்டபம். அதனால இந்த மண்டபத்தில் நடராஜருடைய ஓவியம் இருக்கும். அந்த ஓவியத்தை இப்போ கூட பார்க்கலாம். ரொம்ப வருடங்கள் வரைக்கும் இந்த கோவிலில் நடராஜருடைய ஓவியம் மட்டும்தான் இருந்தது. காலப்போக்கில் அந்த இது வந்து கோவிலாக உருவாகிடுச்சு. நெல்லையப்பர், காந்திமதி, அதை தவிர நடராஜர், இன்னும் சொல்ல போனோம்னா மரச்சிற்பங்கள், இந்த மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. எப்போ வந்தது அப்படின்னு நாம் யோசிக்கணும். ஏன் யோசிக்கணும்னு சொல்கிறேன்னா, கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு இந்த கோவிலில் இருக்குது. அந்த 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு வந்து ரொம்பவுமே முக்கியமான கல்வெட்டு. ஏன் வரகுண பாண்டியனுடைய கல்வெட்டு. வரகுண பாண்டியன் வந்து நேற்று நாம் கங்கை கொண்டானில் கூட பார்த்தோம், ஒரு கல்வெட்டு இருந்ததா. அந்த அதே வரகுண பாண்டியனுடைய கல்வெட்டு கிட்டத்தட்ட 800 கிபி 800ஆம் ஆண்டை சேர்ந்த கல்வெட்டாக கருதப்படுகிற கல்வெட்டு வந்து இந்த கோவிலுடைய பின்பகுதியில் ஒரு தூணில் இருக்கு. அந்த கல்வெட்டு இருக்கிற ஒரே காரணத்தினால இந்த கோவிலும் 1200 ஆண்டுகளாக இருந்ததா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கோவில் இல்லை, ஆனால் ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. ஆனால் கல்வெட்டு இருக்கு அப்படிங்கிறது அந்த உண்மை. அந்த கல்வெட்டு வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த கல்வெட்டு. இந்த கோவிலில் ரெண்டே ரெண்டு கல்வெட்டு தான் இருக்கு. அதுல ஒரு கல்வெட்டு 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு. அது வந்து ரொம்ப முக்கியமான கல்வெட்டு. ஏன்னா நம்ம வந்து சாதாரணமா உத்திரமேரூரை பத்தி சொல்றோம். சென்னைக்கு கொஞ்சம் பக்கத்துல இருக்கிற உத்திரமேரூர்ல வந்து அந்த காலத்திலேயே குடவோலை முறையில தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது. கிட்டத்தட்ட இந்த காலத்து குடியரசு மாதிரியான ஒரு அமைப்பு. ஓட்டு போடுற உரிமை இல்லைனாலும் சில அதிகாரிகளை நாம வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருந்ததுக்கு உண்டான அத்தாட்சி வந்து உத்திரமேரூர்ல இருக்கு. அந்த உத்திரமேரூருடைய கல்வெட்டை விட கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பழமையான பாண்டிய கல்வெட்டு இந்த கல்வெட்டு, 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல என்ன சொல்றாங்கன்னா, நீதிபதிகளை நியமிக்க மாட்டாங்க, தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது இந்த மானூர் சபையை சேர்ந்த நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுக்கிறதுக்கு பல தகுதிகள் இருக்கு. அது வந்து குறிப்பாக அந்த கல்வெட்டில் ரொம்பவும் டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. என்னெல்லாம் தகுதி இருக்கணும், நிலம் வச்சிருக்கணும், படித்தவனாக இருக்கணும், நல்ல குணங்கள் வாய்ந்தவனாக இருக்கணும், குற்றம் செய்யாதவனாக இருக்கணும், இந்த மாதிரி நிறைய. ஒரு வாட்டி ஆனவன் வந்து திரும்பவும் ஆக முடியாது. அதாவது இந்த காலத்தில் நாம் வக்கீல்கள், லாயர்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, லாயர்ஸ், அதை தவிர ஜட்ஜு, இந்த மாதிரி பதவிகள் எல்லாத்துக்குமே என்ன தகுதி இருக்கணும், அந்த தகுதி இருக்கிறவங்களை வந்து எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற முறையெல்லாம் வந்து இந்த கல்வெட்டு சொல்லுது. இப்போ இந்த கோவிலுக்கு வந்தோம்னா, இந்த கோவில் நியாயமாக சொல்லணும்னா ஒரு 200-300 வருடங்கள் பழசாக தான் இருக்க முடியுமே தவிர அதை விட பழசாக இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடி வெறும் சித்திரம் தான் இருந்தது. சித்திரம் இப்போ கூட பார்க்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. நடராஜர் சிவகாமியுடைய சித்திரம், அது இன்னும் கொஞ்சம் பழசாக இருக்கலாம். இந்த கோவிலில் முக்கியமாக வந்து மர வேலைப்பாடுகள் ரொம்ப அழகாக இருக்கும், குறுஞ்சிற்பங்களாக இருக்கும், அது ஒரு சிறப்பு. அதை தவிர ஒரு பறவையும் ஆமையும் ஒரு புராண வரலாறு, புராண வரலாறு ஸ்தல வரலாறு, அந்த ஸ்தல வரலாறு ஒற்றி ஒரு பறவையும் ஆமையும் சேர்ந்த ஒரு சிற்பத்தையும் இங்கே பார்க்கலாம். முக்கியமாக திருவடி போற்றி அப்படிங்கிற ஒரு பெரிய கம்பம், அந்த கம்பம் வந்து சிவபெருமானுடைய மெயின் என்ட்ரன்ஸ்க்கு எதிரில் வந்து வச்சிருக்காங்க. அது மெக்காலேருந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டிய மன்னன் ஒருத்தன் கொண்டு வந்ததா ஒரு நம்பிக்கை இந்த கோவிலில் உண்டு. இதெல்லாம் வந்து இந்த கோவிலுடைய சில சிறப்புகள். இன்னும் நிறைய சிறப்புகள் உண்டு இந்த கோவிலில். அதனால என்ன சொல்ல வரேன்னா, திருநெல்வேலிக்கு போகிற நெல்லையப்பர் காந்திமதி கோவிலுக்கு போய் தரிசிக்கிற மக்கள் இன்னும் ஒரு நாள் அதிகமாக இந்த ஊரில் தங்கி மானூர் மாதிரியான நல்ல சின்ன கிராமங்களையும் இந்த கோவிலையும் தரிசிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி.